அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு பயான் சொல்லும் பொழுது நம்ம முதல்ல அந்த செயலெல்லாம் தவிர்த்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் மற்றவங்களுக்கு அந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்தணும். இப்போ நம்ம பெரிய ஆண்களும் சரி, பெரிய ஆலிமாக்களும் சரி, இப்போ என்னுடைய குடும்பமும் சரி, நம்ம ஒரு விஷயம் நல்ல நன்மையான விஷயத்தை ஏவுறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதை நம்ம குடும்பத்தார்கள் முதல்ல செய்கிறாங்களா, முதல்ல நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கிறேனா அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அஞ்சு வேளை தொழுவுங்க அப்படிங்கும் பொழுது அந்த ஐந்து வேளை நானும் தொழுகணும். தொழுகாமல் உங்களுக்கு அந்த பயானை எத்தி வைத்தா எந்த ஒரு பயனும் இல்லை, எந்த ஒரு நன்மையும் இல்லை. அல்லாஹ் உங்களை உங்களை தண்டிக்கிறத காட்டியும் டபுள் மடங்கு என்னையும் தண்டிப்பான். ஏன்னா அந்த விஷயத்தை நீ செஞ்சியா அப்படின்னு இறைவன் என் பக்கம் திருப்ப ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் ஒவ்வொரு மனிதனும் பயான் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் செய்கிறீங்க, நன்மையை நாடி தான் மக்களுக்கு நல்லது சொல்ல தான் அல்ஹம்துலில்லாஹ் செய்கிறீங்க. ஆனால் உங்களுடைய குடும்பத்தார் இந்த மாதிரி ஒரு அனாச்சார விஷயத்தை செஞ்சிட்டு அந்த குடும்பத்தில் உள்ள மனிதர்களை நீங்கள் திருத்தும் பொழுது உங்களுடைய உறவு பிரியக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்னுடைய விஷயத்தில் நான் வெளிப்படையாக சொல்லி ஒரு நன்மையான காரியத்தை என்னுடைய குடும்பத்துலேருந்தே நான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அந்த குடும்பம் அதை ஏற்றுக்கொள்ளாத விதத்துலையும் இருக்காங்க. ஏன்னா ஏன் நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருந்த பொழுதே வளர்ந்துட்டேன், அவங்க பார்த்து தான் நான் வளர்ந்தேன், எனக்கு அவ அவ புத்தி சொல்கிறாளே அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா இது என்னுடைய வார்த்தை அல்ல, என் இறைவனுடைய வார்த்தை. இதை கேளுங்க, அப்பதான் மறுமையில வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு எனக்கு என் குடும்பத்துல எந்த மதிப்புமே இல்லை. ஏன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் சொன்னாலும் இந்த உறவு வந்து பிரியக்கூடிய ஒரு உறவாக தான் எனக்கு அமைஞ்சிருது. ஆனால் நானாக பிரியலை, அவங்களா பிரியிறாங்க. அவங்க எப்போ இறைவன் நாடுறானோ அப்பயே சேர்த்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக சேரணும்னு நாடுனா அல்லாஹ் நாடி வைப்பான். இதனால் நான் அல்லாவுக்காக ஒரு விஷயத்த சேர்த்துக்கணும், அல்லாவுக்காக ஒரு விஷயத்த வெறுக்கணுங்கிறப்ப அந்த விஷயத்தை தான் நான் வெறுத்தனே வழியே அவங்கள எப்போவுமே நான் வெறுத்தது கிடையாது. ஆனால் என்னை எல்லாமே புரட்சியாளராக தான் பார்க்குறாங்களே வழிய நான் ஒரு நன்மையான காரியத்தை இறைவனுடைய வார்த்தையை எடுத்து சொல்கிறேன்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த அளவு தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா முதல்ல நம்ம குடும்பத்தாரை ஃபஸ்ட்டு நரகத்தை நோக்கி போகக்கூடாதுன்னு துவா கேளுங்க. அப்போ தான் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மட்டும் போய் சொர்க்கத்தில் இருந்தால் நல்லா இருக்குமா? நம்ம குடும்பமெல்லாம் நரகத்தில் இருக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுவோமா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு நியத்து வச்சுட்டு உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த பித்தாத்தான வேலையை செஞ்சால் தைரியமாக அதை எதிர்கொள்ள முயற்சி செய்யுங்க. உறவு பிரிந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படி தான் நடக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுடைய பணியை அல்ஹம்துலில்லாஹ் சிறக்க செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம மனிதர்கள் மத்தியில் அதிகமாக மூட நம்பிக்கை இருக்குது. ஏன் நம்ம வீட்டிலேயே ஒரு நல்ல ஒரு சி ஒரு விஷயத்துக்கே நம்ம போகிறோம், வெளியில் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சில மனிதர்கள் எங்கே போகிற அப்படின்னு கேட்டுட்டா, ஏன் இப்படி அபசகுணமாக போகிறப்பயே எங்கே போகிறேன்னு கேட்குற அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்குறதுனால என்ன வந்துட போகுது? இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனால் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சது வேலை. இல்லை இதனால் என்ன, நம்ம போகிற காரியம் இறைவன் நமக்கு நாடாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கும் பொழுது நம்ம எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எங்கே இருந்தாலும் இறைவன் நாட்டப்படி தான் நமக்கு எல்லா விஷயமே நடக்குமே வழிய, இவங்க எங்கே போகிறோன்னு கேட்குறதுனாலையும் ஏன் இது மாதிரி கேட்குற, அதெல்லாம் போகிற இடம் விளங்குமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பிறமத கலாச்சாரம். ஆனால் முஸ்லீம்கள்லையே இந்த ஒரு செயலை குறிப்பாக இந்த பெண்கள் அதிகமாக நம்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம இஸ்லாம் வந்து வலியுறுத்தலை. எங்கே போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் தைரியமாக சொல்லிட்டு போங்க. ஆனால் அல்லாஹ்வும் காவல்னு வெளியில் போகும் பொழுது சொல்லிட்டு பிஸ்மில்லா சொல்லிட்டு உள்ளே வாங்க. அதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்கே வழியே இந்த அனாவசியமான இந்த வார்த்தை எங்கே போகிற, என்ன பண்ணுற, என்ன செய்கிற அப்படின்ட்டு, ஆமாம் இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு வரேன், இந்த இடத்துக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு தாராளமாக போங்க. ஆனால் போகிறப்பயே வாயை வச்சுட்டியா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப வேடிக்கையான ஒரு வார்த்தையாக இருக்குது. அது அதனால் ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. நம்ம போகிற விஷயம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நாடுனா நல்ல விதமாக நடக்கும், அல்லாஹ் நாடுனா அது தோ சோதனையாக கூட நமக்கு அமையும். அல்ஹம்துலில்லாஹ் எது நடந்தாலும் இறைவன் நாட்டப்படிதானே அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை மூவ் பண்ணுங்க. சும்மா இந்த மாதிரி முன்னோர்கள் சொன்னாங்க எங்கே போகிறோன்னா இது ஒரு காமெடியாகவே ஆயிடுச்சு. சும்மா நாம் நான் சில மனிதர்கள் இதை நம்பாட்டி போனாலும் சில மனிதர்கள் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு இறைவன் நமக்கு இருக்கான், இறைவன் நமக்கு போதுமானவன். முஸ்லிம் மனிதர்களுக்கு இறைவன் நமக்கு போதுமானவன். எங்கே போனாலும் இறைவனின் நாட்டப்படி தான் எந்த விஷயமே நடக்குமே வழிய அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுன் காவல்னு சொல்லிட்டு வெளியில போங்க. அந்த மாதிரி துவா ஓதிட்டு வெளியில போங்க. வீட்டுக்கு வரும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு உள்ள வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுதான் அல்லாஹ் இறைவன் நமக்கு வலியுறுத்தியிருக்கான். அதனால இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்டு போச்சு அந்த விஷயம் நடந்த மாதிரி தான், அந்த விஷயம் வழங்கின மாதிரி தான் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் உங்களுடைய அறியாமை. தயவுசெய்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் தவிர்த்து அதை அது சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் போய் இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் போய் மூட நம்பிக்கையாக உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது தான் ரொம்ப நகைச்சுவையாகவும் இருக்குது, சிரிப்பாகவும் வருது, கொஞ்சம் மனசு வேதனையாகவும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் நேர்வழி கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் எல்லாம், முஸ்லீம் மக்கள் எல்லாம் அல்லாஹ்வை நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் இந்த நோன்பு வைக்கிறதும், நோன்பு வந்துச்சுன்னா எல்லா முஸ்லீம் மக்கள் மனசுலையும் ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம செய்கிற தப்பை அல்லாஹ் இந்த நோன்பு மூலியமா வச்சா நமக்கு குறைச்சி வைப்பானே அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட அல்ஹம்துலில்லாஹ் வைக்காத மனிதர்கள் கூட அந்த நோன்பை வைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கஷ்டப்பட்டு இப்படி அல்லாவுக்காக நோன்பு வச்சு அல்லாவுக்காக வருஷம் ஃபுல்லாக தொழுது, சிலர் பிறர் பார்க்கறதுக்காக தொழுவாங்க, அந்த இறைவனே நன்கு அறிவான். அந்த மாதிரி நிறையா கூட்டத்தில் ஒரு ஆள் வந்து கூட்டத்தில் நிற்கும் பொழுது ஒரு மனிதர் வந்து தனியாக வந்து தொழுவாங்க. ஏன்னா நான் தொழுகையாளி அப்படின்னு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சில மனிதர்கள் நடு கூட்டத்தில் உட்காந்து தொழுவாங்க. ஏன்னா நீங்கள்லாம் தொழுவுல, நான் எல்லாம் தொழுவுறேன் அப்படின்ட்டு ஒரு பெருமையில் தொழுவாங்க. அந்த தொழுவையை இறைவன் ஏற்றுக்க மாட்டான். ஒருமையாக இறைவனுக்காக மட்டுமே, இறைவனுக்கு நன்றி. தொழுகைன்னா என்ன? நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விஷயம். நம்ம கை காலை கொடுத்த நம்மளுடைய இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் தொழுகை. அந்த தொழுகையை உள தூய்மையோட தொழுதா மட்டும்தான் இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான். இல்லை மற்றவர்களுக்காக பெருமைக்காக மற்றவர்கள் பார்க்கணும் நம்ம தொழுகையாளின்னு பேசணுன்ற எண்ணத்துல நீங்க தொழுதீங்கன்னா அந்த தொழுவையை இறைவன் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே மாதிரிதான் நீங்க இந்த தர்கா வழிபாடும் சரி, இந்த வீணான காரியத்தை வீட்டுல நீங்க பதிச்சு வச்சாலும், இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு இந்த மாதிரி நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாலும், அல்லாஹ் தடுத்த விஷயத்தை நீங்க செஞ்சு இறைவன்ட்ட நீங்க எவ்வளோ வழிபட்டு எவ்வளோ நோன்பு வச்சு எவ்வளோதான் நீங்க தொழுது துவா கேட்டாலும் அது இறைவனிடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹராமான விஷயத்தை செஞ்சு ஹராமான தொழிலை செஞ்சு நீங்க அதன் மூலியமா நீங்க அந்த ஹலாலான த ஹராமான தர்மத்தை நீங்க கொடுத்து அந்த தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படும்னா ஏற்றுக்கொள்ளப்படாது. இறைவன் தெள்ள தெளிவா சொல்லிட்டான், நீங்க ஹராமான முறையில எந்த விஷயம் செஞ்சாலும் அது இறைவனிடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹலாலான விதத்துல செஞ்சா மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இறைவனுக்கு நீங்க இணை வைத்து விட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துனீங்கன்னா அந்த தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதுதான் அந்த தர்கா வழிபாடு. இறைவனுக்கு நிகரா எதையாவது செய்யறது, ஜோசியத்தை நம்புறது, ஜாதகத்தை நம்புறது, சூனியத்தை நம்புறது, இதெல்லாம் ஹராமான ஒரு செயல். அது அல்லாஹ் அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயம். அது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற ஒரு விஷயம். அதனாலதான் அல்லாஹ் இந்த விஷயத்தை நீங்க தவிர்த்தாதான் நான் உங்களுடைய துவாவை ஏத்துப்பேன். நீங்க நூறு தடவை ஆயிரம் தடவை இறைவன்ட்ட அழுது மன்றாடி துவா கேட்டாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத ஒரு செயலை செஞ்சாதான் அல்லாஹ் அந்த துவாவை ஏத்துப்பான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால கொஞ்சமாவது சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. உங்க துவாவை அல்லாஹ் ஏத்துக்கணும்னா அல்லாஹ்வுக்கு பிடிச்ச செயலை செய்யுங்க.
உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்மளை இப்படி நன்மையும் சரி தீமையும் சரி ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லி எல்லா மனசுலையுமே எல்லா மதத்துலேயுமே எல்லா மனிதர்களுக்கு மத்தியிலையும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இஸ்லாம் சொல்லுற ஒரு விஷயம் வந்து இறைவன் நம்மளை பார்க்குறான், நம்ம திருப்பி இறைவனை பார்க்க முடியாது. ஆனால் மரணத்திற்கு பிறகு மனிதருக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் நம்ம நன்மையை சேர்த்துக்கணும்னா அதுக்கு இம்மையில் சில தியாகங்கள் நம்ம செய்யணும். அந்த தியாகம்தான் இறைவன் ஒருவன்று நம்ம நினச்சி உறுதியாக இருந்து இறைவன் கொடுக்குற சோதனையை நம்ம பொறுத்துக்கிட்டு அமைதியாக அந்த வாழ்க்கையை கடந்து போகிறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு ஸ்ட்ராங்காக பதிய வச்சிருக்கான் மனசில். ஆனால் தர்கா வழிபாடுன்னு சில மனிதர்கள் போகிறது வந்து அதுவும் இறைவனை நம்பி தான் போகிறாங்க. ஆனால் தப்பான வழியில் அந்த இறைவனை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் தான் இறைவன் இருக்கான், நம்ம இறைவன் நம்மளுக்கு தெளிவாக சொல்லிட்டான், நான் வானத்தில் தான் அரிசியில் அமர்ந்துக்கிட்டு உங்களை நான் பார்த்துட்ருக்கேன், என்னை நீங்கள் பார்க்க முடியாது இம்மையில், ஆனால் மறுமையில் உங்களை நான் பார்ப்பேன், என்னையும் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது, அதுவும் சொர்க்கவாசிகள் நல்லது செஞ்சாதான் இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான். அல்லாவை மறுத்து இம்மையில் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அல்லாஹ் அவங்க முகத்தை மறுமையில் பார்க்க கூட மாட்டான், ஏழு அவங்க தூய்மைப்படுத்த மாட்டான், அவங்கள தண்ணி தெளித்து விட்ட மாதிரி விட்டுருவான். அப்போ நஷ்டவாளியாக போய் நரகத்தில் தான் கிடக்கணும். இறைவனே பார்க்கல அப்படிங்கிறப்ப நம்ம எப்பேற்பட்ட இடத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் தர்கா வழிபாடு வந்து உங்களை குறை சொல்லலை, நீங்கள் உண்மையை விளங்கிக்கோங்க. நம்ம இறைவன் என்கிட்ட கையேந்துங்க, என்கிட்ட துவா கேளுங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் உங்களுக்காகத்தான் இருக்கேன், உங்களை நான் தான் படைச்சேன் அப்படின்னு இறைவன் தெள்ள தெளிவாக நமக்கு குரான்ல எடுத்து சொல்லும் பொழுது, நம்ம மனிதர்கள் மனிதர்களை வணங்காதீங்க, நான் படைத்த என்ன வணங்குங்க, படைத்த நான் படைத்த படைப்பினங்களை வணங்காதீங்கன்னு இறைவன் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான். ஏன்னா படைத்ததை வணங்கினதுனால தான் இறைவன் ஒரு இறை தூதர் மூலியமா இது தப்பு, நான் தான் உங்களை படைச்சேன், இந்த மாதிரி நீங்கள் பொய்யான ஒரு விஷயத்த செய்யாதீங்கன்னு சொல்லி தான் நமக்கு திருக்குரான்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். தர்கா வழிபாடுல நீங்கள் இறைவனை தான் வணங்குறீங்க, ஆனால் தப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் வணங்குனீங்கன்னா இறைவனுக்கு எப்படி பிடிக்கும்? அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் ஒருவன் தான் நினச்சி தர்கா வழிபாட்டை தவிர்த்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாம். அத்தியாயம் நூற்றி பதினொன்று, அல் மசத்.
முறுக்கேறிய கயிறு, அல் மசத் முறு முறுக்கேறிய கயிறு. வசனம் வந்து ஐந்து இருக்கு. அதில் அபுலஹபின் இரு கைகளும் நாசமாகிவிட்டன, அவனது அவனும் நாசமாகி விட்டான். அபுலஹப்னா நபிகள் நாயகத்த காலத்தில் இருந்த ஒரு மனிதர், அவருடைய சித்தப்பா, அவர் நாசமாகி விட்டார். ஏன்னா நபியை அப்படி அவமானப்படுத்தி ரொம்ப இறை மறுப்பை வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரிவித்தவங்க தான் அபுலஹப். அதான் அல்லாஹ் அந்த மனிதரை இம்மையில் இருக்கும் பொழுதே சபிச்சிட்டான். அவனும் அவனும் நாசம் அவனும் நாசமாகி விட்டான். இரண்டாவது வசனம் வந்து அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயனளிக்கவில்லை. நல்ல பணக்காரனாக இருந்த மனிதர், அவனுடைய செல்வமும் அவனுடைய பணமும் அந்த அவனுக்கு பயனளிக்கவில்லை. அவன் அவனும் விறகு சுமக்கும் அவனது மனைவியும் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பில் நுழைவார்கள். ஏன்னா நபிகள் நபிகள் நாயகத்தை கொடுமைப்படுத்துறது அபுலஹபும் அபுலஹபுடைய மனைவியும் ரொம்ப நபிகள் நாயகத்தை கொடுமைப்படுத்துனது, அசிங்கத்தை வந்து வாசலில் போடுறது, அவங்களுடைய இறை மறுப்பை வந்து பொய்ன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணதுனால அல்லாஹ் இம்மையிலே அவங்கள சபிச்சிட்டான். அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறு உள்ளது. அதுதான் இந்த வசனத்துடைய பெயர். அவ கழுத்துலையும் அவனுக்கு அதே மாதிரி கணவனுக்கு அந்த என்ன தண்டனை கிடைக்குமோ அதே மாதிரி மனைவிக்கும் அதே தண்டனையை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதான் முறுக்கேறிய கயிறு, அது க அவ கழுத்தில் வந்து முறுக்கேறிய கயிறு இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தில், இந்த வசனமே அபுலஹப் அபு அபுலஹபின் அந்த அந்த மனிதருக்காக தான் அல்லாஹ் இந்த வசனத்தையே அந்த நபிகள் நாயகத்தை துன்படுத்தின மனிதர்கள் நாசமாகட்டும்னு சொல்லி தான் இந்த வசனத்தையே அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு இறக்கி வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நூற்றி பதினோராவது அத்தியாயம். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.